காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீச சட்டநாதர், மூப்பான கொங்கணவர் பரமச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர், வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காஞ்சி பெரியவா வள்ளல் பெருமான் சீரடி பாபா கிரியா பாபாஜி பாம்பன் சாமிகள் நம் எல்லோருக்கும் காப்புதானே. இந்த விழாவுக்கு தலைமையேற்க வந்திருக்கின்ற திரு கடவூர் மணிமாறன் அவர்களே, இந்த விழாவை சிறப்பித்து வாழ்த்து கூற வந்திருக்கும் பத்மஸ்ரீ சுப்புராமன் அவர்களே, மேலும் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாட வழிவகை செய்த அருமை நண்பர் திரு பி வேதாச்சலம் அவர்களே, இந்த அருமையான நிகழ்ச்சியை கண்டு களித்து வாழ்த்து சொல்ல வந்திருக்கின்ற டாக்டர் தட்சிணாமூர்த்தி அவர்களே, எழுத்தாளர் ஜெயாவின் அன்பு செல்வங்கள் டாக்டர் ரம்யா மாதுரி அவர்களே, டாக்டர் அகல்யா அவர்களே மற்றும் முனைவர் ஜாய் கிறிஸ்டி செல்வி பிரஸ்யா அவர்களே, இங்கே லேட்டே வந்தாலும் லேட்டஸ்டாக வந்த சீதா ராஜாராம் பாலிடெக்னிக் கல்லூரியின் தாளாளர் ராஜாராம் அவர்களே, முதல்வர் சந்திரமோகன் அவர்களே, இந்த விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் வருகை புரிந்திருக்கின்ற அன்பு சொந்தங்களே, உறவுகளே மற்றும் நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஜெயா அவர்களின் இதற்கு முன்பான ஒரு கவிதை நூலுக்கு நான் வந்து ஒரு மதிப்புரை எழுதினேன். வண்ணங்கள் குழைத்து தூரிகை தொட்டு வரைந்திட்ட வரைந்திட ஓவியம் நிறைவானதா என்பதை வரைந்தவனே அறிவான் என்று சொல்லியிருந்தேன்.
சிற்றுளி தட்டி கற்பாறைகளை செதுக்கி வடிக்கும் சிலை முழுமையானதுதானா என்பதை சிற்பியே உணர்வான் என்று சொல்லியிருக்கிறேன். பொதுவில் கண் எனும் உறுப்பு எல்லோருக்கும் பொதுதான், காணும் பார்வையோ அவரவருக்கு வேறுதான் என்று நான் ஒரு கவிதையிலே மதிப்புரை சொன்னேன். இவர்கள் எழுதிய புத்தகம் அனைத்துமே மனோரஞ்சிதம் எனும் மலர் நினைத்த மனத்தை பரப்பும். அதுபோல ஜெயா வேதா எழுதும் கவிதைகளும் கதைகளும் நாம் நினைக்கும் கருத்தை பரப்பி இப்புவியில் ஜெயம் பெறும். எப்படி? அறிவுக்கு விருந்து என்ற தலைப்பில் பக்கம் பதிமூணு அவங்க புஸ்தகத்தில் மனதுக்கு மருந்து புத்தகங்களை என அவரின் சுயசரிதை நூலில் அறிவுக்கு விருந்தாக பல விஷயங்களை கூறியுள்ளார். இதில் குறிப்பிட வேண்டியது மனதுக்கு மருந்துடன் உடலுக்கும் சில மருந்துகளை சில இடங்களில் குறிப்பிட்டுள்ளார். உதாரணம் கீரைகள், தேத்தான் கொட்டை. இந்த கீரைகள் பற்றி பக்கம் ஐம்பத்தி ரெண்டில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. நான் எப்பவுமே கீரைகளை பற்றி பேசும்பொழுதெல்லாம் சொல்லுவேன். தாளி முருங்கை தழை தூதுளம் பசலை வாழிலறு நெய் சேர்த்தி உண்ணி யாழியன போகத்தில் விஞ்சுவார் வீம்புரைத்த பெண்களெல்லாம் கெஞ்சுவார் பின்வாங்கி கேள்னு சித்தர் சொன்ன பாடலை நான் பல மேடைகளிலே சொல்லி மருத்துவ மாநாட்டுகளிலே சொல்லி வருகிறேன். அதிலே இவர்கள் கீரையை சொல்லி ஓதோடு மறு விஷயம் இல்லாமல் இன்னும் ஒன்று சொல்லுகிறார், மனதுக்கு மருந்து புத்தகங்களேன்னு சொல்லியிருக்கிறார். இப்போ பார்க்கும் பொழுது கீரையை சொல்லிட்டாரு மருத்துவமாக, புத்தகமே ஒரு மருந்துன்னு சொல்லிட்டாரு. இங்க டாக்டர்கள் லிஸ்ட்ல இவரையும் சேர்த்துக்கலாம் போல இருக்கு. நமக்கே ஒரு இதா இருக்கு, இவங்களும் போட்டியா வந்துருவாங்களோன்னு மருத்துவர்களுக்கெல்லாம். அதனால மனதுக்கு மருந்து புத்தகங்களே என்று சொன்ன அவர்கள் மருந்தாகும் கீரைகளை பற்றியும் சொல்லியிருக்கிறார்கள். அதிலே ஒரு நிகழ்ச்சி, அந்த பங்களாதேஷுக்கு போயிட்டாங்க. பங்களாதேஷுக்கு போயிருக்கும் பொழுது கீரை உணவு கொடுத்தாங்க அவங்களுக்கு. அந்த கீரையை தடவி பார்க்கும்பொழுது ஒரு த ஒன்று தட்டுப்பட்டிருக்கிறது. என்னவென்று பார்த்தால் அதிலே கடல் உணவான மீன் வகையை சார்ந்த இறால் வந்து அதில் இருந்திருக்கிறது. ஐயோ இப்படி இருக்குதே என்று அங்கே சொல்லி பொறுத்து சைவ உணவை வரவழைச்சி அவங்க சாப்பிட்டதை அவங்க புத்தகத்தில் எழுதியிருக்கிறாங்க.
பொதுவாகவே வந்து அந்த நேரத்திலும் எவ்வளவு சிரமப்பட்டாலும் இல்லை சைவம் இல்லைன்னாலும் பட்டியா கிடப்பன்னு கூட நினச்சி அவங்க அந்த சைவத்தை விடாமல் இருந்ததை பற்றி பாராட்டத்தான் வேணும். நாங்களும் அந்த கீரையில் எறா போட்டு சாப்பிட்ற ஆள் தான், அந்த எல்லாம் சுவைச்சு சாப்பிடுவோம் தான். ஆனால் இவங்கள மாதிரி சைவத்தை கடைப்பிடிக்க என்னால் முடியல. அதனால் இந்த விஷயத்தில் அவங்க ஜெயாவை பார்த்து நான் பொறாமப்பட்டு தான் ஆகணும். பார்ப்போம், அவர்கள் வழியில் வருவோம். அப்புறம் இந்த அவங்க புத்தகத்தில் சுயசரிதத்தில் பக்கத்தில் இருபது இருபத்தி ஒன்றில் இந்த அவங்க போட்டுக்கிட்ட ரெட்டை சடை, போட்டுக்கிட்ட உடைகள், அவங்க விருப்பமான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த இளமைக்கால நினைவுகளை கள்ளங்கபடம் இல்லாமல் உள்ளத்தை திறந்து பேசியிருக்கிறாங்க. அதில் ஒன்று அந்த ரெட்டை சடை. இப்போ இது நினச்ச உடனே எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு. பதினேழு வயசில் ஒரு கவிதை எழுதினேன் ஒரு மன்றத்துக்காக, இந்த இளந்தளிர் பிள்ளைகளை பற்றி. நானே தந்தவன் தான் அப்போ, இருந்தாலும் எழுதினேன். அப்போ பாவாடை கட்டி மரப்பாவை கரத்தேந்தி பூவாடை வீச புதுப்புனலின் நுரை போல மெல்ல நடந்து வரும் தளிர்வேணி பெண்ணாள்னு எழுதினேன். இதில் என்ன புரியுது பார்த்தீங்களா? நீங்கள்லாம் இந்த காவிரி கரையில் இருக்கீங்க, பாவாடை கட்டி அது தெரியுது, இந்த மாதிரி ஜெயா மாதிரி குழந்த பருவத்தில் வந்தாங்க. மரப்பாவைன்னு அப்போ ஒரு கருங்காலி கட்டையில் பொம்மை செஞ்சு எல்லாம் அப்போ குழந்தைகளுக்கு கொடுப்பாங்க. இப்போ எல்லாம் பிளாஸ்டிக் ஆயிடுச்சு. அந்த கருங்காலி கட்டையை வாயில் சின்ன குழந்தை வச்சா கூட ஆரோக்கியம் தான் அதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. இப்போ அது மியூசியத்தில் கூட இருக்குதான்னு என்னன்னு தெரியல. அந்த மாதிரி கட்டையை பார்த்த சந்ததியே இப்போ கிடையாது. நம்மளாம் சின்ன பிள்ளையில அதெல்லாம் உண்டு. அப்படி அந்த மலரும் நினைவுகளை நாம் வந்து சொல்லுவோம், புதுப்புனலில் நுரை போல. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, காவிரி ஆற்றுல புதுசாக தண்ணி விட்டா அப்படியே நொக்கு நுரையுமா அப்படி வர்றதை பார்க்கவே பல்லாயிரக்கணக்கான மக்கள் போய் ஆர்வமாக பார்ப்போம் சின்ன பிள்ளையில. அப்படி தான் இந்த இளம் பெண்கள் வருவாங்கன்னு ஒரு கற்பனையை நான் எழுதினேன். அதுபோல் இவங்களும் அந்த காட்சிகளை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்படி அவங்க அதையும் சொல்லிட்டு பிறகு பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா இது பூவாடை வீசி வர பூத்த பருவமா என்ற ஒரு இளமை காலத்தையும் அவங்க கல்லூரி வாழ்க்கையும் அவங்க உள்ளம் திறந்து பேசியிருக்கிறார்கள். இப்படி பல விஷயங்களை அவங்க வந்து சொல்லியிருந்தாலும் நிறைய விஷயங்களை, அதாவது கோபம் அவங்களுக்கு இருக்குன்னு அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த புஸ்தகத்தை பார்த்து. எப்படின்னா, பெண்மையை இழிவுபடுத்தினதுக்காக ஒரு பெரிய கவிஞரையே அவர் ரொம்ப பண்ணி இருக்கிறாங்க. ரொம்ப கடுமையாக சாடி இருக்கிறாங்க. விவேகா என்ற ஒரு கவிஞர் விவேகம் இல்லாமல் ஒரு கவிதை எழுதிட்டாரு. அதில் ஒரு வரி, குத்துக்கல்லுக்கு சேலையை கட்டி விட்டால் கூட சிட்டாய் தெரியும்னு ஒரு வரியை போட்டுட்டார். அதுக்கு மேலே என்ன பண்ணிட்டாரு, கொத்துப்பூ கூந்தலில் வச்சா எந்த பொண்ணும் போதை ஏற்றும் என்ற வரிகள் வேற சொல்லி இவங்க சினத்தை இது பண்ணிட்டாரு. அதுகளுக்கு சரியான அவங்க புத்தகத்திலேயே இது மாதிரி செய்யக்கூடாதுன்றத வேகமாக அவங்க சொல்லியிருக்கிறத உண்மையிலேயே பாராட்டணும். அந்த தைரியத்தை நிச்சயமாக பாராட்டலாம். இது இந்த விஷயம் ரொம்ப அற்புதமான, யாரும் துணியாத ஒன்றை பெண்ணாக இருந்து அவங்க செஞ்சதுக்காக முதல்ல அவங்களுக்கு ஒரு சபாஷ் கொடுக்கலாம். அப்புறம் பக்கம் எழுபத்தி ஒம்போதுல குடியால் விளையும் தீமைகளை பற்றியெல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அந்த க பெருமைய தீமைகளில் ஒரு கதையும் எழுதியிருக்கிறாங்க. அந்த க அவங்க சிறுகதை புத்தகத்தில் மாதா கோவில் வாசல்னு சொல்லி ஒரு பெண்ணு காதலிச்சு ஒரு குடிகார கணவனை கட்டிக்கிட்டு போயிட்டு வாழ்க்கையில் மிகவும் நொந்து சீரழிஞ்சி பிறகு திரும்பி அதே மாதா கோயில் வாசலுக்கு வந்து தந்தையோடு சென்று அங்கே வந்து நல்லா படித்து வேலைக்கும் போய் இந்த குடிகார கணவன் கிட்ட விவாகரத்து வாங்கி அதன் பின்பு ஒரு வேகமான ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு காட்சி அவங்க சொல்லிடுது. இந்த சமுதாயத்துக்காக அவங்க சொல்லிய ஒரு கருத்து தான் நம்ம எடுத்துக்கலாம். கதை எழுதுனா முடிவு இப்படிப்பட்ட ஒரு முடிவு இருக்கணும். அருமையாக சொல்லியிருக்கீங்க, சபாஷ் சகோதரி. அப்புறம் குடிநோய்க்காக ஒன்று சொல்லியிருக்கீங்க நூற்றி பதினேழாம் பக்கத்தில் ஃபோர் டி ஆலோசனைன்னு. நம்ம த்ரீ டி தான் கேட்டிருக்கோம், பார்த்துருக்கோம். இவங்க ஃபோர் டி மெத்தேடு ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அதை கடைப்பிடிச்சா இந்த குடி திருத்தலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த குடியினவும் எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இந்த ஊர் மத்திய சிறையில் இந்த குடியை ஏற்று ஒரு அஞ்சு நாள் சிறை சென்றேன். நாம் அப்போ வந்து ஒரு போராட்டத்தில் ஐம்பத்தி ஓராயிரம் பேர் அரெஸ்ட் ஆனாங்க ஒரு கட்சியின் சார்பில். நான் போராடி இந்த சிறையில் இருந்தேன். என் கூட மூ மூப்பனார் கருப்பையா மூப்பனார், அப்போ வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார், மாவட்ட தலைவராக இருந்தார். அப்புறம் வந்து அவர் பையன் இப்போ இருக்கார் இல்லையா வாசன், அவங்க அப்பா தான் கருப்பையா மூப்பனார். அவர் வெங்கடேச தீட்சிதர், இந்த ஊர் ஸ்ரீரங்க வெங்கடேச தீட்சிதர், இவங்களோடெல்லாம் நாம் அபுல் ஹசன் எம்எல்ஏ இவங்களெல்லாம் கூட நான் சிறையில் இருந்தேன். அப்போ வயசு வந்து இப்போ இருபத்தி மூணு, பிறந்த நாள் இங்கே தான் கொண்டாடினோம். அப்போ அக்டோபரில் நடந்துச்சு அந்த போராட்டம். இப்படிப்பட்ட நினைவுகள் இந்த திருச்சியை நான் மறக்க முடியாது. மேலும் திருச்சின உடனே வந்து நமக்கு இந்த இந்த திருச்சிராப்பள்ளி தமிழ்ச்சங்கத்தையும் நான் மறக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. எப்படின்னா, அந்த முத்தமிழ் காவலர் கிவாப்பை விஸ்வநாதத்துக்கே அந்த பட்டத்தை இந்த சபையில தான் கொடுத்ததா இந்த திருச்சிராப்பள்ளி தமிழ் சங்கத்தில் வழங்கினதாக ஒரு கேள்வி. இங்கே கூட அவருக்கு காலேஜ் எல்லாம் இருக்கு இல்லையா, கிவாப்பை முத்தமிழ் காவலர் மருத்துவக் கல்லூரி எல்லாம் இருக்கு. அவரோட நான் ஆறாம் உலக தமிழ் மாநாட்டிற்கு பயணித்த வானூர்தியில் கோலாலம்பூர். முதல்லயே மருத்துவ ரீதியாக அவருக்கு எனக்கு பழக்கம். அதன் பிறகு அவருக்கு அந்த வானூர்தியில் பக்கத்து இருக்கையிலேயே நான் பிரயாணம் பண்ணினேன். அவங்க மகள் மணிமேகலை கண்ணன் பக்கத்தில் இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைச்சது. அதை நினைவு கூர்றதுக்கு இந்த இடமும் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்படிப்பட்ட இவங்க கதைகளில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. சொல்லிக்கிட்டே போனால் நீங்கள் வந்து புத்தகத்தை வாங்கி படிக்க மாட்டீங்க, எல்லாத்தையும் இதுலேயே ஆயிடுதுன்னு. அதனால் நான் நான் சுருக்கத்தை தான் சொல்லியிருக்கிறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஒரு ஆணுக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க விஷயத்தில் இந்த பெண்ணுக்கு பின்னா முன்னால் இந்த பெண்ணுக்குன்னுடைய வளர்ச்சிக்கு, ஜெயாவின் வளர்ச்சிக்கு ஒரு ஆண் இருக்கிறாரு. அவர் தான் நம்ம வேதாச்சலம் சார். அவரையும் இந்த நேரத்தில் நாம் பாராட்டலாம். மேலும் இவர்கள் குடும்பத்தில் பக்கம் தொண்ணூற்றி ஒம்போதில் என்னை பற்றி நிறைய எழுதியிருக்காங்க ஒரு பக்கம். பொதுவாகவே ஒரு ராமனுக்கு ஒரு ஹனுமன் போல நான் அவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கிறேன், ஒரு சகோதர குடும்பம் மாதிரி. இந்த வேதா இது ஜெயா அவர்களின் எம்எஸ்டபிள்யூ பட்டம், வேதா அவர்களின் அட்வொகேட் எல்எல்பி பட்டம், ரம்யா எம்பிபிஎஸ் டாக்டர் எம்பிபிஎஸ் அவர்கள், அகல்யா எம்டி அவர்கள், இந்த பட்டங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிள்ளையார் சுழி என்னால் போடப்பட்டிருக்கும். அந்த பாசம்தான் அவங்க வந்து என்னை மேலே வச்சிருக்காங்க. நான் அவங்களுக்காக ஒரு ஹனுமன் போல, ராமருக்கு ஏற்ற ஹனுமன் போல அவங்க குடும்பத்துக்கு நான் இருக்கிறேன். ஏன்னா நான் ஒரு நன்றி கடன் பட்டிருக்கிறேன். எனக்கு ஒரு பெரிய போராட்டத்தில் இவங்க வந்து ரெண்டு பேருமே ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு வந்து என்னை அதிலிருந்து அந்த நேரத்துக்கு மீட்டு எனக்கு ஒரு சகோதரர் போல சகோதரி போல உதவி புரிந்ததும் தன்மையாய் ஒரு சுமார் ஒரு இருபத்தஞ்சி வருஷங்களுக்கு முன்னாடி அதனுடைய தன்மையிலே தான் பழகிட்டு இருக்கேன். ஒரு குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக சகோதரனை போல இருந்துக்கிட்டு இருக்கேன். மேலும் இவர்கள் ஜெயா அவர்கள் புத்தகத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள ஒரு ஔவையாரின் பாடல் சொல்லியிருக்காங்க. பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகன் கரியமால் உதரத்தில் உதித்தோன், கரியமாலோ அலைகடல் துயின்றோன், அலைகடல் குருமணி கலசத்தில் அடக்கம், கலசமோ புவியிற் சிறு மண், புவியோ அரவனுக்கு ஒருதலை பாரம், அறவோ உமையாள் சிறு விரல் மோதிரம், உமையோ இறைவர் பாகத் தொடுக்கம், இறைவரோ தொண்டர் உள்ளத் தொடுக்கம், தொண்டர் தம் பெருமை சொல்லவும் பெரிது என்று இவர்கள் ஆற்றிய தொண்டிற்கு ஒரு காரணமாக சொல்லியிருக்கிறார்கள். அது மிக மிக பாராட்ட வேண்டிய விஷயம். இந்த தொண்டு வளர்க. மணி தேவ கடவுர் மணிமாறனைப் போல நூறு புஸ்தகம் வெளியிட்டவர் பக்கத்தில் இருக்கிறார். நீங்கள் நூற்றி ஒரு புத்தகம் வெளியிட வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். இதுதான் என்னுடைய ஆசை. அவருக்கு போட்டியாக நூற்றி ஓரு புத்தகம் நீங்கள் வெளியிட வேண்டும். நான் தொடர்ந்து அதை பாராட்ட வேண்டும். அவை எல்லாவற்றுக்கும் கடவுர் மணிமாறன் அவர்கள் தலைமையேற்க வேண்டும் இதுபோல என்று கேட்டுக்கொண்டு இந்த அரிய சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.